லைவ் அப்டேட்டே இந்த படத்தை பாருங்கள். Jeffry Soundharya கழுத்தை பிடிச்சி அப்படியே நெரிக்கிறான் பார்த்தீங்களா? இவன் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் இருப்பான் போல இருக்குது. Soundharya கழுத்தை பிடிச்சி லைவில் பார்க்குறேன். அப்படியே இந்த எல்லா ஃபோட்டோவும் பாருங்களேன், கழுத்தை பிடிக்கிறான். அவங்க இந்த படத்தை பாருங்கள், Soundharya அப்படியே இப்படி கீழே போகிறாங்க, கழுத்தை நெரிக்கிறது தெரியுது, உர்றா உர்றாங்கிறாங்க. ஆனால் விடவே மாட்டேங்கிறான். அன்சிதா வந்து சொல்கிறாங்க கழுத்தை விட்றான்னு. இந்த படத்தை பாருங்கள், ஏதோ வந்து கொலை பண்ணுற மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. காமெடிக்கு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை கடந்து போக முடியாது. ஏன்னா இவனோட அட்டிடியூடு வந்து ரொம்ப தவறாகவே இருக்குது. அதனால் நம்ம இதை வந்து பேசித்தான் ஆகணுங்கிறது தான் இப்போ நம்ம கட்டாயமாகவே ஆகிப்போச்சு. அவ தலையில் Soundharya தலையில் வந்து கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான்னா ஒரு கொடுமைப்படுத்துகிற மாதிரி படுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து யோகா நான் யோகா பண்ணிருந்தாங்க, யோகா தீபகனே சொன்னார், எல்லாம் பண்ணிருந்தாங்க. அப்போ Soundharya வந்து அவங்க இயல்பாகவே ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அதில் காமெடியை வந்து ஆட் பேசுவாங்களே, அதே மாதிரி காமெடியாக பேசி பண்ணி பேசுகிறாங்க. இது வந்து பறவை யோகா, நான் வந்து பத்து வருஷம் யோகா பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க காமெடியாக பேசுகிறாங்க. எல்லாம் காமெடியாக எடுத்துகிட்டு சிரிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் இவன் மட்டும் என்ன பண்ணுறான் அப்படின்னா Soundharya வந்து த இது பண்ணி அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கம் அப்படி கையை வந்து விரித்து வச்சுட்டு ஒரு பக்கம் ஜாக்லின் பிடிச்சிக்குது, ஒரு பக்கம் இவன் பிடிச்சிக்கிறான். பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிட்டு இப்படி இழுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. இவன் வந்து ஒரு பொறுக்கித்தனமாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தான் அந்த வார்த்தையை சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நேற்றுக்கு நாமினேஷன் பண்ணும்போது அவ்வளோ தூரம் பேசினான், இந்த வீட்டில் நீ இருக்க தேவையில்ல, நீ வந்து ரியாக்ஷன் பண்ணுற, ஒரு ரியாக்ஷன் வந்து மாற்றுற மாதிரியும் தெரில, அந்த ரியாக்ஷனால் நிறையா பேர் இங்கே ஹேர்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி. நீ எதுக்குடா, அதான் அவனுக்கு என்னென்னா மனசுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு எண்ணம் இருக்குங்க. Soundharya பண்ணுறது ஒரு மாதிரி இருக்குது, அதனால் கூட பழகுற மாதிரி பழகி கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறான். கழுத்தை பிடிச்சி யாராவது அப்படி நெரிப்பாங்களா சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.